Hello friends, good evening. இன்றைக்கி நம்ம மண் கலவை எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நமக்கு கொடுத்தாங்கல்ல இந்த ரெண்டு பெரிய பேகு, அதில் இருக்கிற இதில் எனக்கு வந்து செம்மண் இருக்குது, யாருக்கு என்ன இருக்குன்னு தெரியல. எது இருந்தாலும் அதில் ஒரு பாண்ட் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாண்டுனா நமக்கு இந்த மாதிரி கொடுத்தாங்கல்ல, இதுதான். இதில் ஒரு அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தலை வெட்டி எடுக்கலாம், இல்லை குவிச்சு எடுக்கலாம், எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு மற்றதையும் எடுத்துக்கோங்க. இந்த சின்ன ஒயிட் கலர் பேக் ஒன்று இருக்குது பாருங்கள், அதில் வந்து தேங்காய் நார் கழிவு இருக்குது, அதுலேருந்து அதே மாதிரி ஒரு அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் கொடுத்துருக்காங்க, இதுவும் அந்த அளவுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. மூணுலேயும் ஒரு அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது கிச்சன் வேஸ்ட்டோ இல்லைனா வந்து உங்களுக்கு சாண எரோ இல்லைனா அக்கம் பக்கம் இருக்கிற மரத்துக்கு அடியில் இருக்கிற மேலே காஞ்ச இலைகள்லாம் ஒரு ஓரமாக தள்ளிட்டு அடியில் இருக்கிற அந்த கருப்பாக மக்கின இலைகள் இருக்கும், அது இருந்தது உங்களுக்கு கிடைச்சதுன்னா எடுத்து இதோட அதுவும் ஒரு பங்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா இருக்கிற இந்த மூணு மட்டும் நீங்கள் ஒரு ஒரு பங்கு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இதில் கட்டிகள்லாம் இல்லாமல் உடச்சி விட்டு எடுத்துக்கோங்க. அது மாதிரி இதை நல்லா பரப்பிக்கோங்க. அதாவது கீழே ரவுண்டாவோ இல்லை கட்டமாவோ அதை வந்து நல்லா பரப்பிக்கணும். இந்த குவியெல்லாம் வச்சு பண்ணுறதை விட அதில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகாது. இது நல்லா அகலமாக பரப்பிக்கோங்க. இப்போ பாருங்கள், அடியில் செம்மண் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து மண்புழு உரம் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே கோகோபீட், அதாவது தேங்காய் நார் கழிவு இதெல்லாம் போட்டிருக்கேன். மூணையும் ஈவனாக ஒரே அளவில் ரவுண்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க இந்த மாதிரி. இதுக்கப்புறம் நமக்கு கொடுத்த இந்த சின்ன சின்ன பேக்கெட் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இது வந்து பாஸ்போ பாக்டீரியா, இது வந்து ட்ரைகோடெர்மா விரிடின்னு நினைக்கிறேன், ஆனால் இதில் லேபிள் இல்லை. அது மாதிரி இது வந்து அசோஸ்பைரிலம். இந்த மூணுலையும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் கலந்துக்கோங்க. இந்த பெசிலஸ் சப்டிலஸ்ன்னு ஒன்று இருக்குது, இது இதில் கலக்க தேவையில்லை, அது அப்புறமா சொல்கிறேன். அப்புறம் இந்த வேப்ப எண்ணெய் ஒரு பாட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதில் இருந்து ஒரு 2 ml எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் கலந்து அதையும் இதில் தெளிச்சுக்கோங்க. ஆக்சுவலாக வந்து வேப்பம் புண்ணாக்கு தான் அதில் கலப்பாங்க. இது வந்து மேலே பூச்சி தாக்குதலுக்கு யூஸ் பண்ணுறது. இப்போ உங்களால் வாங்க முடியாதுன்றதுனால நான் அந்த மாதிரி சொல்கிறேன். ஒரு 2 ml எடுத்துக்கோங்க, 1 லிட்டர் தண்ணியில் கரைச்சி இந்த மண் முழுக்க தெளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த 3 பவுடர் சொன்னேன் இல்லையா, அது மூணுலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இங்கே 3 பவுடரும் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது மாதிரி வேப்ப எண்ணெய் பாருங்கள், இந்த மூடியில் பாதி மட்டும் போடுங்க. போட்டு தண்ணியில் கலந்து இந்த மாதிரி தண்ணியில் அதை ஊற்றிருக்கேன் நான், அதை தண்ணியில் அப்படியே கலந்துக்கோங்க. கலந்துட்டு இந்த தண்ணியை இதில் சுற்றி தெளிச்சுக்கோங்க. முதல்ல இதை வந்து திரும்ப இதோட எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இப்படி நான் இந்த டப்ல இருந்து பாதி பாதி தான் போட்டிருக்கேன். நீங்கள் முழுசாக போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பவுடர்லாம் போட்டதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை ட்ரையாக இருக்கும்போது நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த வேப்பெண்ணெயை சேர்த்துக்கோங்க. நீங்கள் முடிஞ்சால் வேப்பம் புண்ணாக்கு வாங்கிட்டு அதை அப்படியே இது கூட ட்ரையாகவே கலந்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு இதோ இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம கலக்கும் போது ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அதனால வந்து இதை முதல்ல நம்ம கலந்துக்குவோம். அப்புறம் கடைசியில் அதை கலந்து தெளிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு தடவை இந்த மண்ணை நல்லா கலந்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி ரவுண்டப் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து அதில் முழுசாக படற மாதிரி ஊற்றுங்க.
ஊற்றிட்டு திரும்பவும் மண் கலந்து நம்ம எந்த பையில் விதைக்க போகிறோமோ அந்த பையில் நிரப்பிக்கோங்க. இப்போ நான் கலந்துருக்கிற மண் பார்த்திங்கன்னா ஒரு பேகுக்கு தான் போட முடியும். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு நிறைய பேக் போடணும்னா இருக்கிற அந்த 2 பெரிய மூட்டை மண், அந்த ஒரு பங்கு தென்னை நார் கழிவு இருந்ததில்ல கோகோபீட், அது இருக்கிற இந்த 4 என்னது மண்புழு உரம் எல்லாத்தையும் கலந்துக்கோங்க. அப்புறம் அந்த 3 பவுடர் சொன்னேன்ல, அதில் ஒரு கை அளவுக்கு போட்டுக்கோங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து கலந்து எத்தனை பேக்கில் வருதோ நிரப்பிக்கோங்க.